அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். சென்ற பதிவில் இரண்டாயிரமாவது ஆண்டின் முதல் சிறப்பு என்னவென்று பார்த்தோம். இந்த பதிவில் அதே இரண்டாயிரமாவது ஆண்டில் இரண்டாவது சிறப்பு என்னவென்று பார்ப்போம். சிறுகதைகள், நாவல், சிறுவர் சிறுகதைகள் இப்படி இவைகளை எழுதி கொண்டே கவிதைகளும் எழுதத் தொடங்கினேன். புதுக்கவிதையை எழுதிய நான் அடுத்து ஹைக்கூ கவிதைகளில் கவனம் செலுத்தினேன். காரணம், முன்னமே அகில இந்திய வானொலி நிலையத்தில் எனது ஹைக்கூ கவிதைகள் வெளியாகியிருந்தது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கவிதைகளை எழுதி வைப்பேன். அப்படி நிறைய ஹைக்கூ கவிதைகள் சேர்ந்த பின்தான் அதை புத்தகமாக வெளியிடும் முடிவுக்கு வந்தேன். அப்போதெல்லாம் ஹைக்கூ படைப்புகள் அதிகமாக வெளிவரும். நிறைய நண்பர்கள் பல மாவட்டங்களிலிருந்து ஹைக்கூ புத்தகத்தை எனக்கு அனுப்பி வைப்பார்கள். காரணம், வெகுஜன இதழ், சிற்றிதழ் என அனைத்திலும் ஹைக்கூ கவிதைகளை நான் எழுதி கொண்டிருந்த சமயம் அது. முதலாவதாக தலைப்பை தேர்வு செய்தேன், துளி துளியாய் என்று. அதன் பிறகு ஹைக்கூ கவிதைகளை பல அத்தியாயங்களாக பிரித்து குமுறல், இப்படியும், நிலா, முரண்பாடு, கற்பனை, காதல், புலம்பல், பொது, பூக்கள் இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தலைப்பிட்டு கவிதைகளை வரிசைப்படுத்தினேன். பக்கத்திற்கு நான்கு கவிதைகள் வீதம். இந்த புத்தகத்தை எந்த பதிப்பகத்தின் மூலம் வெளியிடுவது என்று நான் யோசித்த பொழுது, இன்னும் ஒரு பதிப்பகம் நாம் ஆரம்பிக்கக்கூடாதென்று. அந்த பதிப்பகம்தான் பொன் பதிப்பகம். பொன் பதிப்பகத்தின் முதல் வெளியீடாக துளி துளியாய் ஹைக்கூ கவிதை நூல். நான் எழுதிய மொத்த கவிதைகளையும் கவிஞர் நண்பருமான பழனி பாரதி அவர்களிடம் காண்பித்தேன். நிறைய எனக்கு அறிவுரையும் ஆலோசனையும் வழங்கி எந்த கவிதைகளை பதிவு செய்யலாம் என்பதையும் எனக்கு குறிப்பிட்டு தந்தார். அவர் குறிப்பிட்டு தந்த கவிதைகளை மட்டுமே துளி துளியாய் தொகுதியில் நான் இடம்பெறச் செய்தேன். மேலும் கவிஞர் அறிவுமதி அண்ணன் அவர்கள் எனக்கு இந்த கவிதை தொகுதியை திருத்தி கொடுத்தார். நான் சந்தித்த கவிஞர்கள் அனைவருமே எனக்கு ஊக்கமளித்ததை என்னால் இன்றளவும் அல்ல என்றளவும் மறக்க முடியாது.
எண்பது பக்கங்களை கொண்ட ஹைக்கூ கவிதை நூலானாலும் எல்லோரையும் இந்த நூல் கவர்ந்தது. பாக்கியாவில் விமர்சனம் வெளிவர நூற்றுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் விபிபியில் எங்களுக்கு புத்தகத்தை அனுப்பி வையுங்கள் என்று. மேலும் தினத்தந்தி இதழில் வண்ணத்திலேயே இதன் விமர்சனம் புத்தகத்தோடு வெளியாகி இருந்தது. இன்னும் நிறைய பத்திரிகைகளில் துளி துளியாய் பற்றி மிக நன்றாகவே விமர்சனம் எழுதியிருந்தார்கள். இந்த ஊக்கங்கள் தான் என்னை தொடர்ந்து எழுதுகோலை பிடிக்க வைத்தது. முதல் கவிதை நூலைப் போலவே இந்த நூலிலும் நிறைய பிரபலங்களின் வாழ்த்துரை பாராட்டுரையை வாங்கினேன். இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான எனக்கு பிடித்த பார்த்திபன் அவர்களுக்கு இந்த நூலை நான் கூரியரில் அனுப்பி வைத்தேன். அடுத்த சில தினங்களிலேயே அவரிடமிருந்து எனக்கு வாழ்த்துரை வந்தது. அதேபோல் அறிவுமதி அண்ணனை நான் நேரில் சென்று பார்த்து வாழ்த்துரை வாங்கினேன். ஹைக்கூ கவிஞர் என அழைக்கக்கூடிய கவிஞர் அமுதபாரதி அவர்களையும் சந்தித்து இந்த நூலை வாழ்த்துரைக்காக கொடுத்தேன். அவர் நிலாவை பற்றி கவிதைகள் எழுதுவதில் முதன்மையானவர். நிலா எனும் தொகுதியில் சில கவிதைகளை எழுதியிருந்தேன். அத்தனை கவிதைகளும் அருமை என மனம் திறந்து பாராட்டினார். வானொலியில் எனக்கு வாய்ப்புகள் வழங்கிய கவிஞர் சக்தி சீனிவாசன் அவர்களிடமும் இந்நூலை கொடுத்து வாழ்த்துரை வாங்கினேன். கடந்து போன இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்த நூலை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று பலமுறை நினைத்ததுண்டு. ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் இன்னும் எனக்கு வாய்க்கவில்லை. நிச்சயம் இந்த நூலை புதுப்பித்து வெளியிடுவேன் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த ஹைக்கூ கவிதை தொகுப்பில் வாழ்த்துரை பாராட்டுரை வழங்கியவர்கள் அவர்களுக்கு பிடித்து மேற்கோள் காட்டிய கவிதைகள் சிலவற்றை உங்களின் பார்வைக்காக.
இரண்டாயிரத்தின் சிறப்புகள் இன்னும் தொடரும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.